ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஆட்டுப்பந்தயம். ஆட்டுப்பந்தயம் அப்படிங்கிற ஒரு விளையாட்டு இருக்கு. இது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஆமாங்க, ஆட்டுப்பந்தயம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. அதுக்கு ஒரு சிறப்பான வரலாறும் இருக்கு. நம்மள நிறைய பேர் முதல் முயற்சியில தயங்குற எல்லாருக்குமே இந்த கதை ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். வாங்க பார்க்கலாம். தென் அமெரிக்கால வெனிசுலா நாட்டுக்கு வடகிழக்குல இருக்கிறது தான் கரேபியன் தீவு குழுமம். அந்த தீவு குழுமத்துல நிறைய குட்டி குட்டி தீவுகள் இருக்கு. அந்த தீவுகள்ல ஒண்ணுதான் வந்து டொபோகோ அப்படிங்கிற ஒரு தீவு. அந்த டொபோகோ அப்படிங்கிற தீவுல ஒரு கிராமத்தை சார்ந்த மக்களுக்கு குதிரை பந்தயம் அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பான ஒரு கேளிக்கை விளையாட்டா இருந்துச்சு. ஆனா அந்த குதிரை பந்தயம் அப்படிங்கிறது வந்து செல்வந்தர்களுக்கே உரித்தான விளையாட்டா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அந்த குதிரைகளை பழக்கப்படுத்தணும், அந்த குதிரைகளை வந்து பராமரிக்கணும், அதற்கு சிறப்பான உணவுகளை கொடுக்கணும். அதனால அது வந்து சாதாரண மக்களுக்கு வந்து ஒரு அரிதான விஷயமா இல்லை. செல்வந்தர்கள் மட்டும்தான் வந்து அந்த குதிரை பந்தயத்துல கலந்துக்குவாங்க. அந்த குதிரை பந்தயத்தையும் பார்க்கறதுக்கான வாய்ப்பும் அமையும். சாதாரண மக்களுக்கு ஒரு அரிதான ஒரு விளையாட்டா தான் அந்த குதிரை பந்தயம் இருந்துச்சு. அந்த டோபகோ அப்படிங்கிற தீவுல இருந்த ஒரு சில கிராம மக்களுக்கு நம்ம எப்படியாவது ஒரு குதிரை பந்தயம் நடத்தணும் அப்படிங்கிறது ஆசை. ஆனா அவங்களுக்கு அந்த அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி இல்லை. பொருளாதார நிலையில ரொம்ப பின்தங்கி இருக்காங்க அந்த கிராம மக்கள். ஆனாலும் ஒரு ஏக்கத்தோடையே வந்து ஒரு சிந்தனையிலே இருக்காங்க. அப்பதான் அந்த கிராமத்தை சார்ந்த கிராம நிர்வாக குழுவுல ஒரு சில நபர் சொல்றாங்க, நம்ம கிட்ட குதிரை இல்லாட்டி என்ன, நம்ம கிட்ட தான் வந்து நல்ல ஆடுகள் இருக்கே, ஆடுகளை வச்சு பந்தயம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே மற்ற அந்த கிராமத்தை சார்ந்த மற்ற மக்கள் எல்லாரும் அந்த குழுவில் இருக்க அந்த சொன்ன உறுப்பினர்களை பார்த்து சிரிக்கிறாங்க, கேலி கிண்டல் பண்றாங்க, சில பேர் திட்டமும் செய்யறாங்க. குதிரை பந்தயம் அப்படின்னா குதிரையில உட்கார்ந்து பந்தயத்துல கலந்துக்கலாம், ஆட்டு மேல உட்கார்ந்தா ஆடு செத்து போயிடாதா, ஆடு அப்படிங்கிறது சரியான பழக்க முறை கிடையாது, அதெல்லாம் பழக்கப்படுத்தி எல்லாம் பந்தயத்துல கலந்துக்க வைக்க முடியாது, முட்டாள்தனமா முடிவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் திட்டமும் செய்யறாங்க. ஆனா அந்த கிராம நிர்வாக குழுவுல இருந்த ஒரு சிலர் வந்து எப்படியாவது நடத்தணும், அந்த ஈஸ்டர் பண்டிகைக்கு அடுத்த நாள் வந்து எப்பவுமே குதிரை பந்தயம் நடக்கும், அந்த குதிரை பந்தயத்துக்கு அடுத்த நாள் வந்து இந்த ஆட்டு பந்தயத்தையும் நடத்தணும் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து முதல் முயற்சியா வந்து நடைமுறைப்படுத்தலாம்னு சொல்லி திட்டமிடுறாங்க.
அதே போல அந்த குதிரை பந்தயம் முடிஞ்ச உடனே ஆட்டுப்பந்தத்தையும் நடத்துறதுக்கு திட்டமிடுறாங்க. ஆனா அந்த ஆட்டுப்பந்தயம் நடக்கிற அன்னைக்கு ஒரு சில ஆடுகள் வந்து அந்த கிராமத்தை சார்ந்த ஆடுகள் வந்து கலந்துக்குது. நிறைய பேர் வந்து எப்படித்தான் நடத்துறாங்க குதிரை பந்தயம்லாம், எப்படியோ நல்லபடியா நடக்கும், இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிராமத்தை சார்ந்த மக்கள் வர்றாங்க. பக்கத்து தீவுகளை சார்ந்த மக்களும் வந்து அந்த ஆட்டுப்பந்தயத்தை பார்க்கறதுக்காக வர்றாங்க. அந்த ஆட்டுப்பந்தயத்துல கலந்துக்கிட்ட ஒரு சில ஆடுகள் வந்து புல்லு மேய போகுது, ஒரு சில ஆடுகள் வந்து பேசாம அங்கேயே படுத்துக்குது, இன்னும் ஒரு சில ஆடுகள் வந்து அங்க இருக்க நபர்களை பார்த்து பயந்து ஓடுது. அந்த ஆட்டுப்பந்தயம் சரியா நடக்கவே இல்லை. ரொம்ப அவமானமா போச்சு அந்த கிராம நிர்வாக குழுவுக்கு. மக்கள் எல்லாம் திட்டுறாங்க. மற்ற தீவு மக்கள்லாம் கிண்டல் பண்ணிட்டு இவங்களும் நடத்துறாங்களாம் பந்தயம் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு போறாங்க. உடனே அந்த கிராம நிர்வாக குழுவுல இருந்த அந்த ஆட்டுப்பந்தயம் நடத்தின உறுப்பினர்கள்லாம் நினைக்கிறாங்க, இனிமே நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவமானமா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு உட்காந்துருக்காங்க. ஒரு சில மாதங்கள் இப்படியே போகுது. அப்போ ஒரு 4-5 சிறுவர்கள் வந்து வர்றாங்க அந்த நிர்வாக குழுவுல இருக்க உறுப்பினர்களை பார்க்க. பார்த்துட்டு என்ன கேட்குறாங்கன்னா, அடுத்த வருஷமும் வந்து இந்த ஈஸ்டர் பண்டிகைக்கு அடுத்த நாள் வந்து ஆட்டுப்பந்தயம் நடத்துவீங்களா? நாங்கள் எங்களோட ஆடுகளை எல்லாம் நல்லா பழக்கப்படுத்தி வச்சிருக்கோம், கண்டிப்பா இந்த பந்தயத்தை நடத்துங்க எங்களுக்காகவாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த கிராம நிர்வாக குழுவில் இருந்த உறுப்பினர்களுக்கு ஒரு வித்வேகம் கொடுக்குது. மறுபடியும் இந்த பந்தயத்தை நடத்தணும் அப்படிங்கிற ஆசையை அவங்களுக்கு தூண்டுது. அதனால அடுத்த வருடமும் ஈஸ்டர் பண்டிகைக்கு அடுத்த நாள் வந்து அவங்க ஆட்டுப்பந்தயத்தை நடத்துறாங்க. இப்ப புது விதிமுறைகளோட புதிய மாறுதல்களோட அந்த பந்தயத்தை நடத்துறாங்க. ஆடுகளையும் நல்லா பழக்கப்படுத்துறாங்க. அதனால ஆடுகள் வந்து ஓரளவுக்கு நல்லபடியா அந்த பந்தயத்துல கலந்துக்குது, வெற்றியும் பெறுது ஒரு சில ஆடுகள். அங்க இருந்த கூட்டத்துல இருந்த மக்கள் எல்லாரும் இந்த பந்தயத்தை பார்த்து ஒரு சிலர் சொல்றாங்க, செல்வந்தர்களுக்கு குதிரை பந்தயம் அப்படின்னா நமக்கு வந்து ஆட்டு பந்தயம் அப்படின்னு சொல்லி மனசு மாறி ஒரு சிறப்பான ஒரு தகவலையும் அங்கங்க கிசுகிசுத்துட்டு போறாங்க. உடனே அந்த நபர்களுக்கு இன்னும் உத்வேகம் அடிக்குது. அடுத்தடுத்த வருடங்கள்ல இன்னும் மாறுதல்களை உட்படுத்தி ரொம்ப மிகச்சிறந்த முறையில அந்த பந்தயத்தை நடத்தி சக்சஸ் பண்ணியும் காமிக்கிறாங்க. ஆமாங்க, இந்த பந்தயம் வந்து தென் அமெரிக்கால மட்டும் இல்லை, உலக நாடுகள் நிறைய இடங்கள்ல இந்த பந்தயம் மிகச்சிறந்த முறையில் நடந்துகிட்டு வருது. உகாண்டா, அமெரிக்கா, லண்டன் ஒரு சில நாடுகள்லையும் இன்னும் சிறப்பா இந்த ஆட்டுப்பந்தயத்தை நடத்திக்கிட்டு இன்னமும் நடத்திக்கிட்டு தான் வருவாங்க. அதை சக்சஸ் பண்ணியும் காமிக்கிறாங்க.
முத கேலியும் கிண்டலுமா எல்லாரும் திட்டி ஆரம்பிச்ச ஒரு பந்தயம் இப்போ உலகளாவிய அளவில் ரொம்ப சிறந்த முறையில் நடத்தப்பட்டு வருது. அதே போல தாங்க நம்மளும் இந்த கதை நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, முதல் முயற்சி அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் கேலி கிண்டல் செய்வாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து திட்டுவாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையா, தேவையில்லாத வேலைன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் உங்களோட முதல் முயற்சியை வந்து விட்டுடாம சிறந்த முறையில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சில சில இடைஞ்சல்கள் வரும், ஒரு சில பிரச்சனைகள் வரும், ஒரு சில அவமானங்கள் வரும். அது எல்லாமே தூக்கி எறிஞ்சிட்டு பின்னாடி போட்டுட்டு முன்னேறி போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆட்டுப்பந்தயம் எப்படி வந்து உலகளாவிய அளவில் புகழ் பெற்றுச்சோ அதே மாதிரி நம்மளும் சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வர முடியும். அதனால முதல் முயற்சியை கைவிட்டவங்களாக இருக்கட்டும், இல்லை முதல் முயற்சியை ஆரம்பித்து மற்றவங்களோட கேலி கிண்டல்னால பாதியிலே நிறுத்தினவங்களாக இருக்கட்டும், மறுபடியும் உங்களோட முயற்சியை தொடருங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் சக்ஸஸ் அப்படிங்கிறது உங்கள் கையில் வந்து கிடைக்கும். அதுதான் இந்த கதை உங்களுக்கு சொல்லுது. ஓகே, என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் then subscribe பண்ணுங்கள். Okay, thank you, thank you viewers.